சீர் என்று சொன்னால் ஆசீர்வாதம், மேன்மை, தெய்வத்தினுடைய அந்த தயவு, கொடை சொல்லிக்கொண்டே போகலாம். நமக்கு ஒரு சீரை, ஒரு ஆசீரை தேவன் நமக்கு வைத்திருக்கிறார். அதை நாம் சில நேரங்களில் இழந்து போகிறோம், பெற தவறி விடுகிறோம். அந்த ஆசீர்வாதம் நம் கையை விட்டு போய்விடுகிறது. அப்படிப்பட்டவர்களுக்கு கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், நற்சீர் உண்டாகும்படி செய்வேன். நற்சீர் உண்டாகும். நற்சீர் உண்டாகக்கூடிய ஒரு நிலையில் நான் உன்னை உயர்த்துவேன். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் நான் மாற்றி, நீ இழந்து போன சீரை காண்பது மாத்திரமல்ல, அந்த சீருக்கு பதிலாக நற்சீர் உண்டாகும். முதல்ல இருந்த அந்த ஆசீர்வாதம் என்பது ஒருவேளை குறைவுள்ளதாக இருக்கலாம், நிறைவற்றதாக இனி வருகிற நாட்களிலே அந்த சீரை அல்லது ஆசீரை ஆண்டவர் நிறைவுபடுத்தி அந்த ஆசீரை அவர் மாற்றி கொடுப்பார்.